வணக்கம் நண்பர்களே. திரு கார்த்தி சௌந்தர் அவர்கள் எழுதிய என்னை தின்றாய், அத்தியாயம் 21. வீட்டில் வந்து இறங்கியும் தீபக் தன்னிடம் எதுவும் பேசவும் இல்லை கேட்கவும் இல்லை என்ற திகில் மனதிற்குள் இருந்தாலும் அதை வெளியே காட்டிக்கொள்ளாமல் அறைக்குள் நுழைந்தவள் கௌதமிற்கு குறுஞ்செய்தி அனுப்பியிருந்தாள். அண்ணா நம்ம ரெண்டு பேரையும் பார்த்துட்டாங்க. ஏதாச்சும் கேட்டாங்களா? இல்ல, பயமா இருக்கு. பயப்படாம இரு, நான் வீட்டுக்கு கிளம்பி வரேன் என்று குறுந்தகவல் அனுப்பிவிட்டு கல்லூரியில் இருந்து கௌதம் கிளம்பி விட்டிருந்தான். இனியாவிற்கு பயமாக இருந்தாலும் எதுவும் பிரச்சனை ஆகிவிடக் கூடாது என்று மனது கிடந்து பதற தீபக் ஒருவேளை கேட்டால் உண்மையை ஒப்புக்கொள்ளலாம் என்று முடிவெடுத்திருந்தாள். அறைக்குள்ளேயே அமர்ந்து எவ்வாறு பதில் சொல்வது என்று தனக்குள் பலவாறு குழம்பிக் கொண்டிருந்தவள் ரெஃப்ரெஷ் ஆகி வெளியே வர அவளது அன்னை அவளுக்கும் தீபக்கிற்கும் தேநீர் மற்றும் சிற்றுண்டி எடுத்து வந்து அமர்ந்திருந்தார். காலேஜ் பஸ் விட்டுட்டியா என்று மொட்டையாக கேட்டான் சோஃபாவில் வந்து அமைதியாக அமர்ந்தவளை பார்த்து. லீலா இருவரையும் புரியாமல் பார்க்க, ஏண்டா காலேஜ் பஸ்ல இந்த டைம் தான் வருவா, வெளி பஸ்ல வந்து இறங்குனியா இனியா என்று மகளை எந்த சந்தேகமும் இல்லாத பார்வை பார்க்க இனியாவின் மனது குற்ற உணர்வில் அடிபட்டு நின்றது. கேக்குறாங்களே சொல்லு இனியா என்று தீபக் கைகளை கட்டிக்கொண்டு அவளை கூர்ந்து பார்த்தபடி சோஃபாவில் நன்கு சாய்ந்து அமர, மா அது அது வந்து என்று அவள் தயங்க சுரேந்திரன் இன்னும் வீட்டிற்கு வந்திருக்கவில்லை. டெய்லி இப்படிதான் வரியா என்று தீபக் அவளை பட்டென்று கேட்டுவிட, ஐயோ இல்லைண்ணா, காலேஜ் பஸ்ஸை விட்டுட்டேன் என்று பதறியவள் கண் கலங்கி விட்டாள். என்னடா ஆச்சு? ஏ இனியா, என்ன பண்ண என்று லீலா பதற, பஸ்ஸு வேணும்னு விட்ட மாதிரி தான் தெரியுது என்று தீபக் இன்னும் அவளை முறைத்து கொண்டிருக்க, தீபக் என்னடாச்சு, ஒழுங்கா சொல்லு என்று லீலா அரட்ட, கௌதம் கூட பைக்ல வந்து இறங்கினா என்றான் கோபமாக. அவ்வளோதானே, நான் கூட என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன். ஏற்கனவே ஒரு நாள் பஸ் மிஸ் பண்ணப்போ கௌதம் தாண்டா பைக்ல இவளை கூட்டிட்டு வந்தான். அப்போ ஏன் வீடு வர வரல? அது அவங்க ப்ராஜெக்ட் ஒர்க் இருக்குன்னு திரும்ப காலேஜ் போயிட்டாங்க என்று இனியா முகம் சுருங்க வெளியே கௌதமின் கரிஷ்மா உரிமையபடி அவன் வீட்டிற்குள் நுழையும் சத்தம் கேட்டது. தான் வந்துவிட்டதை அறிவிப்பதற்கே அவன் பைக்கின் சத்தம் என்று இனியாவிற்கு புரிய இன்னும் பதட்டம் கூடி போனது. தீபக் நிச்சயம் தன்னை கண்டு கொண்டான் என்று பதற அதற்கு சாட்சியாக, உன் போன் எங்க என்று கேட்டான் தீபக். ரூம்ல சார்ஜ்ல இருக்குண்ணா என்று எடுத்து வரப்போக, இங்கே இரு என்று அவன் எழுந்து அவளது அலைபேசியை எடுக்கச் சென்றான்.
லீலா பிள்ளைகள் இருவரையும் கேள்வியாக பார்க்க தீபக் அவளது அலைபேசியை எடுத்து வந்து அமர அவளது அலைபேசி லாக் போடப்பட்டிருந்தது. எதுக்கு லாக் போட்டிருக்கிற என்றான் அரட்டலாக. அது அது வந்து காலேஜ் எடுத்துட்டு போறலன்னா யாராச்சும் எடுத்தா தப்பா யூஸ் பண்ணிட்டா அதான் என்று மழுப்ப, ஓபன் பண்ணு என்றான் அவள் புறம் நீட்டி. இனியாவிற்கு திக்கென்று இருந்தது. கௌதமிடம் குறுந்தகவலில் பேசியவற்றை எல்லாம் அவள் அழிக்கவில்லை. அவள் அலைபேசியை வாங்கி பின் நம்பர் போட்டு அன்லாக் செய்ய அதை அவளிடமிருந்து வாங்கியவன் அவளது கால் ஹிஸ்டரி எடுத்து யாருக்கெல்லாம் அழைத்திருக்கிறாள் என்று பார்த்தான். அம்மா அப்பா மட்டுமே அதிகமாக இருந்தது. அவளது குறுந்தகவல் பக்கம் செல்ல அதில் நிறைய குறுஞ்செய்திகள் ஆள் என்ற பெயரில் இருந்தது. ஒரு குறுந்தகவல் திறந்து பார்க்க லவ் you ஸ்வீட்டா என்று இருந்தது. இன்பாக்ஸ் விடுத்து சென்ட் ஐட்டம்ஸ் பார்க்க அதில் அவள் ஆள் என்ற தொடர்பு எண்ணுக்கு சற்று முன் குறுஞ்செய்தி அனுப்பியிருந்தாள். அதையும் ஒவ்வொன்றாக திறந்து படித்தவன் அவளையும் அலைபேசியையும் மாறி மாறி பார்க்க இனியா அலைபேசியில் இருந்து பார்வையை அகற்றவும் இல்லை, தீபக்கை நிமிர்ந்து பார்க்கவும் இல்லை. இந்த ஆள் யாரு என்றான் தீபக் மறுபடியும். இனியாவின் கண்கள் பயத்தை அப்பட்டமாக சுமந்திருக்க, சொல்லு, இந்த ஆள் யாருன்னு கேட்டேன் என்றான் கோபமாக. அவள் பதில் சொல்லாமல் இருக்க தீபக் அந்த எண்ணிற்கு அழைத்தான். அழைப்பை இரண்டே ரிங்கில் எடுத்த கௌதம், ஹே ஸ்வீட்டா, என்னாச்சு என்று கேட்க அவ்வளவுதான். கோபமாக நாற்காலியை எத்திக்கொண்டு எழுந்தவன் வேக வேகமாய் கௌதமின் வீட்டிற்குள் நுழைய, வாப்பா தீபக் என்று சுதா அவனை வரவேற்க அதில் எல்லாம் கவனம் இல்லாமல் கோபமாக, கௌதம் எங்க என்றான் கத்தலாக. அவனது சத்தம் கேட்டு கௌதம் அறையிலிருந்து வெளியே வர, உனக்கு என் தங்கச்சி கேக்குதாடா என்று மூக்கில் ஒரே குத்துதான். கௌதம் சோஃபாவில் தொப்பென்று விழுக சுதா பதறிப்போய் சத்தம் போட லீலாவோ தீபக் கோபமாக வந்ததில் அவன் பின்னோடே பதறிக்கொண்டு ஓடி வர அதற்குள் தீபக் கௌதமை அடித்திருந்தான். சுதாவால் அவனை விலக்க முடியாமல் போக அதற்குள் லீலாவும் வந்திருந்தார். விடு தீபக், விடுடா என்று தீபக்கின் கையை பிடித்து இழுக்க, படிக்கிற பொண்ணுடா, சின்ன பொண்ணு அவ, அவளை போய் மயக்கி மனச கலைச்சிருக்க, லவ் பண்ற வயசாடா அவளுக்கு என்று இன்னும் கௌதமை அடிப்பதற்கு எகிரி கொண்டு போக சுதா மகனை காப்பாற்றினாரே அன்றி கௌதம் அவனை தடுக்கவும் இல்லை, திரும்ப அடிக்கவும் இல்லை. விடு தீபக், விடு என்று லீலா அவனை உழுக்க இனியா வீட்டின் வாசலில் நின்று அவர்கள் வீட்டில் நடப்பதை தான் அழுதபடி பார்த்து கொண்டிருந்தாள். கௌதமோ, எனக்கு இனியா வேணும், கொடுத்துருங்க பிளீஸ் என்று நெஞ்சை நிமிர்த்தி நில்லாமல் கெஞ்சுதலாக கேட்க அதன் பின் தீபக்கிற்கு அவனை அடிக்க கூட முடியவில்லை.
கௌதம், என்னப்பா சொல்ற என்று சுதா தன் மகனை அதிர்ந்து பார்க்க லீலா கூட வாயெடுத்து போய்விட்டார். தீபக், தீபக், வாப்பா வீட்டுக்கு போலாம் தீபக் என்று லீலா மகனை தன்னோடு இழுக்க, இதெல்லாம் விற்று என்று விரல் நீட்டி கௌதமை எச்சரித்து விட்டு வெளியேற இனியா அவர்களை கேள்வியாக ஏறிட்டாள். தீபக் அவளை முறைத்துவிட்டு வீட்டினுள்ளே நுழைய அவன் பின்னோடே ஓடி வந்த லீலா மகளை இழுத்து கொண்டு வீட்டினுள் நுழைந்தவர், ஏண்டி இப்படி பண்ண, உனக்கு என்ன குறை வச்சோம்னு உனக்கு இந்த பழக்கம்லாம் வந்துச்சு என்று அவள் அன்னை அவளை அடிக்க வாங்கிய அத்தனை அடிகளுக்கும் இல்லம்மா சாரிம்மா என்ற இரு வார்த்தைகள் தவிர அவள் வேறு எதுவும் சொல்லவில்லை. ஆம், அவள் பெற்றோர் அவளுக்கு எந்த குறையும் வைக்கவில்லைதானே. ஆனாலும் அவள் தன் நேசத்தை வெளியே தேடினாள் என்ற குற்ற உணர்வு இருந்தது என்றாலும் அந்த நேசத்தை அவள் விடுவதாக இல்லை. அதனால்தான் மன்னிப்பு மட்டும் கேட்டாலே அன்றி இனிமேல் அவனோடு பேச மாட்டேன் என்றோ இந்த பழக்கத்தை விட்டுவிடுவேன் என்றோ அவள் சொல்லவில்லை. இப்ப அடிச்சு என்ன பிரயோஜனம்? படிக்கிற வயசுல உனக்கு இதெல்லாம் தேவையா? அப்பா வரட்டும் பேசிக்கிறேன் என்று தீபக் உரும, ஐயோ தம்பி வேணாண்டா, அப்பாவுக்கு தெரிய வேண்டாம், நான் பாத்துக்கிறேன். அவ இனிமே அந்த பையனோட பேசாம நான் பாத்துக்கிறேன்டா. அப்பாவுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனையாகும், தெருவெல்லாம் தெரிஞ்சு நம்ம குடும்ப மானம் தான் போகும். வேண்டாப்பா, போடி உள்ள, இனிமேலாச்சும் குடும்பத்தை பத்தி கொஞ்சம் யோசி என்று அவளை அடித்து அவளது அறைக்கு அனுப்ப தீபக் ஓய்ந்து போய் சோஃபாவில் அமர்ந்து விட்டான். அங்கே கௌதம் வீட்டிலோ சுதா தன் மகனை அதிர்ந்து பார்த்து கொண்டிருந்தார். தீபக் அடித்ததில் மூக்கிலிருந்து லேசாக ரத்தம் கூட வந்திருந்தது. சற்று முன் நடந்த கலவரத்தில் நடுங்கி போனவர் கைகள் நடுங்கியபடியே குளிரான தண்ணீர் எடுத்து வந்து அவனுக்கு துடைத்துவிட கௌதம் எதுவுமே பேசவில்லை. இந்த கௌதம் அவருக்கு முற்றிலும் புதிதான மனிதன். தனக்கு என்ன வேண்டும் என்பதை எப்போதும் நெஞ்சை நிமிர்த்தி சொல்லும் மகனைத்தான் எப்போதும் பார்த்திருக்கிறார். கௌதமிற்கு ஒன்று வேண்டும் என்றால் வேண்டும், வேண்டாம் என்றால் வேண்டாம். அப்படித்தான் தன் சிறுவயது முதலே இருந்தான். ஆனால் இன்று அவன் தீபக்கிடம் பேசிய வார்த்தைகள் அன்னையாக அவரை அசைத்திருந்தது. தன் மகனை இன்னும் சரியாக புரிந்து கொள்ளவில்லையோ என்றுதான் யோசித்தார். என்னப்பா அதெல்லாம், நான் உன்னை சரியா புரிஞ்சுக்கலையா கௌதம் என்று மகனை பார்த்து அழுதுவிட, விடுங்கம்மா அழாதீங்க என்று எழுந்து தனது அறைக்குள் சென்று விட்டான். அறைக்குள் சென்ற மகனை அழுது கொண்டே பார்த்தவருக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. இப்போதுதான் மகளுக்கு திருமணம் முடிந்து சந்தோஷமாக கணவன் வீடு சென்றிருக்க கௌதமின் காதல் பெரும் அதிர்வை தந்திருந்தது. அவனுக்கும் இனியாவிற்குமா காதல்? இனியா அவனிடம் எப்படி, எங்கே என்று என்னவெல்லாமோ யோசித்தார். அவனை நான் தானே அழைத்து இனியாவை பைக்கில் அழைத்து வரச் சொன்னோம் என்பதை எல்லாம் நினைத்து பார்த்து, நான் தான் பிள்ளைக்கு சலனம் ஏற்படுத்திட்டேன் என்று அழுதார். இப்போது கணவன் வரும் வேலை வேறு என்பதால் பதட்டமாய் கௌதமின் அறைக்குள் நுழைந்தவர், கௌதம், அப்பா வந்தா என்ன சொல்ல என்று அவனை ஏறிட, எனக்கு இனியா வேணும்னு சொல்லுங்கம்மா என்றான் விரக்தியாக. கௌதம் என்று அவன் அன்னை அவன் தோள் தொட, எனக்கு இனியா வேணுமா என்று நின்று கொண்டிருந்தவர் வயிற்றில் சாய்ந்து கொண்டான்.